ambedkar அவர்களை ஒரு புரட்சியாளர் என்று நான் சுவர் சுவர் எழுத்தை எழுதி போட்டதும் புரட்சிகர இயக்கங்கள் எல்லாம் வந்து என்னிடத்திலே மல்லு கட்டினார்கள். ambedkar எப்படி நீங்க போய் புரட்சியாளர்னு சொல்லுவீங்க? அவர் பிரிட்டிஷ் காலத்துல, ஆட்சி காலத்துல சுதந்திர போராட்டத்திலே ஈடுபடாதவர். காந்தி போராடினார், ambedkar போராடினாரா? பகத்சிங் போராடினார், ambedkar போராடினாரா? நேதாஜி போட போராடினார், ambedkar போராடினாரா? அவர் என்ன புரட்சியை செய்தார் என்றெல்லாம் என்னிடத்திலே வந்து வாக்குவாதம் செய்தார். அவரை புரட்சியாளர் என்று சொல்லக்கூடாது என்றெல்லாம் பேசிய புரட்சிகர இயக்கங்கள் உண்டு. நான் சொன்னேன், அறுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் வரலாறு உள்ள கம்யூனிசம் சாதிக்காததை தனிநபராய் புரட்சியாளர் ambedkar இந்த மண்ணில் சாதித்து காட்டியிருக்கிறார். இன்றைக்கு கோடான கோடி மக்கள் இடஒதுக்கீடு பெற முடிகிறது, கல்வி பெற முடிகிறது, வேலை வாய்ப்பை பெற முடிகிறது, தலை நிமிர்ந்து வாழ முடிகிறது, தன்மானத்தோடு வாழ முடிகிறது என்றால் இது புரட்சி இல்லையா? இந்த புரட்சியை ஆயுதம் ஏந்திதான் செய்ய வேண்டுமா? அறிவால் செய்தவர், அறிவாயுதத்தை ஏந்தியவர் புரட்சியாளர் ambedkar என்று அவர்களுக்கு நான் பதில் சொன்னேன்.